Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிறுதானியத்தில் சோளத்தை வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம். அதுக்கு கோபுரமாக நம்ம உளுந்து போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து தாங்க இதுக்கு போடணும். இந்த மாதிரி கோபுரமாக நம்ம போட்டுக்கலாம். தலை தட்டி சோளம், கோபுரமாக உளுந்து போட்டு நல்லா கழுவிக்கிடுவோம். ஒரு 4-5 தடவை கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அழுக்கு இதில் நிறையா இருக்கும் சிறுதானியத்தில் பொதுவாக. அதனால் கழுவிட்டு நம்ம ஒரு 4 மணி நேரம் ஊறட்டு. இப்போ 4 மணி நேரம் ஆயிருச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது, பொதும்பி இருக்குது. இதை நம்ம மிக்சரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அப்போக்கப்போ ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். அதை ஒரு பவுலுக்கு ஊற்றிக்கிடுவோம். இது வந்து தேங்காய் பால் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சர்க்கரை ஜீனி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டு ஒரு அரை மணி நேரமாக 1 மணி நேரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து இப்படி ஊற்றிக்கலாம் அப்பத்துக்கு. அதாவது இந்த மாவை எடுத்து ஊற்றையில் கரண்டி வந்து ரொம்ப குழிக்கரண்டியாக இருக்கக்கூடாது, ஏந்தலாக ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போத்தான் குட்டி குட்டியாக வரும், இல்லாட்டி பெரிய பெரிய அப்பமாக வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த அப்பத்தை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. நல்லா ஒரு சைடு வேகவும் நம்ம திருப்பி போட்டுறணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயை காய வச்சுக்கிறணும். காய வச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்லோம்லேயே நம்ம வந்து அடுப்பு தீயை நம்ம வச்சுக்கிறணும். பாருங்கள் எப்படி பட்டு மாதிரி வருதுன்னு. இப்போ கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது லைட்டாக இப்போ வேகமே நம்ம பிரட்டி போட்டுக்கிடுவோம். தெரியுது பாருங்கள் வெந்தது. இப்படி பிரட்டி போட்டுக்கலாம். இந்த அப்பத்துக்கு, சோள அப்பத்துக்கு நல்லா கார சட்னி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், ஆனால் கார சட்னி தான் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானதும் கூட நல்லா டேஸ்டியாக இருக்கும். செட்டிநாட்டு வெள்ளையப்பம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிறுதானியம் சோள வெள்ளையப்பம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.